நான் என்றைக்கும் ஒரு அமைச்சராகவோ வேண்டுமென்றோ நான் எதிர்பார்த்ததும் இல்லை, அதுபோல காய் நகர்த்தியவனும் இல்லை. மற்றவர்களுக்கு அம்மா அவர்களிடம் மூலம் பதவி பெற்று கொடுத்து அதிலே மகிழ்ச்சி அடைவன் நான் என்பது அம்மாவின் தொண்டர்கள் அனைவருக்குமே நன்றாக தெரியும். அதுபோல சகோதரர் ஓபிஎஸ் அவர்கள் 3 முறை தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்துவிட்டு திரும்ப கேட்டபோது பதவியை அவர்களிடம் மரியாதையாக ஒப்படைத்தவர். 2 முறை அம்மா அவர்களிடமும் ஒரு முறை சின்னம்மா அவர்களிடமும் மிகவும் பண்போடு அதை ஒப்படைத்தவர், திரும்ப கொடுத்தவர். 10 ஆண்டுகளுக்கு மேலாக நிதியமைச்சராக இருந்து பணியாற்றியவர். கிட்டத்தட்ட 25 ஆண்டுகள் பல்வேறு பதவிகளிலே இருந்தவர். இனி பதவி ஆசைக்காக அவர் அந்த இயக்கத்தை மீட்டெடுக்க வேண்டும் என்று அவருக்கும் அந்த விருப்பம் கிடையாது. என்னை பற்றி உங்களுக்கு நன்றாகவே தெரியும். நான் வம்பு என்று வந்தால் விடமாட்டேன் என்று உங்களுக்கு தெரியும். இவர்களை பழனிசாமி முதல்வராக்கிய பிறகு ஆர்கே நகர் தேர்தல் வந்தது. அதில் நாம் பிரிந்து நின்றோம். தேர்தல் நின்றது. என்னிடம் ஒரு வார்த்தை, இந்த 3-4 மணிக்கள் அவர் கூட இருக்காங்கல்ல, அவர்களெல்லாம் அனுப்பி, அண்ணா நீங்க இருந்தா எங்களுக்கு பிரச்சனை, சின்ன கிடைக்காது போல இருக்கு, நீங்க ஒதுங்கிட்டீங்கன்னா நாங்க கட்சி நடத்துவோன்னு மரியாதையா கேட்டிருந்தாங்கன்னா நான் அதை விட்டு கொடுத்திருப்பேன். நம்மள ஒதுங்கி பார், ஒதுங்கி போ என்று கட்சியை விட்டு நீக்கிறார்கள்ல, அதை நம்மளால விட முடியுமா? அதுபோல நம்மை கட்சியை விட்டு நீக்கிய பிறகு உருவானதுதான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம். 7 ஆண்டுகளாக பல சோதனைகள் தடைகளை எல்லாம் தாண்டி இன்றைக்கும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அம்மாவின் உண்மையான தொண்டர்களால் வழிபடுத்தப்படுகின்ற காரணத்தினால்தான் தேர்தல்களிலே பின்னடைவு வந்தாலும் இந்த இயக்கம் இன்றைக்கு எழுச்சியோடு இருக்கிறது. மீண்டும் அம்மாவின் ஆட்சியை தமிழ்நாட்டிலே அமைப்பதற்காக உருவான இயக்கம், அம்மாவின் தொண்டர்களிடையே இந்த இயக்கத்தை ஒப்படைப்பதற்கான உருவான இயக்கம் இன்றைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணியிலே நாம் அங்கம் வகிக்கிறோம். டிடிவி தினகரனை பார்த்து அவர் பின்னாடி யாருமே இல்லை, 4 பேர் தான். இன்றைக்கு நம்மோடு எத்தனை கட்சிகள், 12 கட்சிகள் கூட்டணி, இந்தியாவின் பிரதமர் நம்மோடு கூட்டணி, அண்ணன் ஓபிஎஸ் முன்னாள் முதல்வர் நம்மோடு கூட்டணி, டாக்டர் ராமதாஸ் ஐயா நம்மோடு கூட்டணி, தமிழ் மாநில காங்கிரஸ் நம்மோடு கூட்டணி, இன்னும் சகோதரர் ஜான் பாண்டியன் நமது கூட்டணியில இன்றைக்கு இருக்கிறார். இது போல 12 கட்சி கூட்டணி. இன்றைக்கு தமிழ்நாட்டில திமுக என்கிற தீய சக்தியை எதிர்த்து போராடுகின்ற கூட்டணி நமது தேசிய ஜனநாயக கூட்டணி. முன்பு தலைவர் இருந்தார், புரட்சி தலைவருக்கு பிறகு அம்மா அவர்கள் இருந்து அந்த தீய சக்தி திமுகவுக்கு எதிராக போராடினோம். இன்றைக்கு பிரதமர் மோடி அவர்கள் தலைமையில அண்ணன் ஓபிஎஸ் அவர்களும் நானும் கைகோர்த்து இன்றைக்கு தீய சக்தி திமுகவை எதிர்த்து போராடுகிறோம். காரணம், இந்தியாவின் பிரதமராக மூன்றாவது முறை வர இருக்கின்ற மோடி அவர்களுக்கு ஆதரவு அளிப்பதன் மூலம் தமிழ்நாட்டிற்கு தேவையான திட்டங்களை பெற்றுத் தரவும்.